பெரும்பான்மை சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வாக இருக்க வேண்டும். ஆனால் அது நிச்சயமாக பிரியாத, பிரிக்கப்பட முடியாத, நிரந்தரமாக ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். ஆனபடியால் நான் மாண்புமிகு முன்னாள் ஜனாதிபதி திரு மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு கூறுவது, அவர் எனக்கு நன்றாக தெரியும். இந்த பணியில் நீங்களும் எங்களுடன் சேர வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் விரும்புகிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் நாடுகின்றோம். ஆனபடியால் மக்கள் மத்தியில் துவேஷத்தை கிளப்பாமல், மக்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தாமல், மக்களை ஒற்றுமைப்படுத்தி இந்த நாட்டினுடைய தேசிய பிரச்சனைக்கு 70 வருட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கின்ற பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை காண்பதற்கு நீங்களும் உதவ வேண்டும்.